சோழ நாட்டு திருப்பதியில் வந்து இரண்டாவது திருப்பதி திருக்கோழி அப்படின்ற உறையூர், நிகுலாபுரி, உறந்தை சோழர்களுக்கு தலைநகரமாக இருந்த இடம் இது. தமிழ் இலக்கியங்களில் பார்த்தாக்கா இந்த இடத்தை பற்றி ரொம்ப பெருமையாக பேசப்பட்டிருக்கு. பக்தி வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் பார்த்தாக்கா இந்த கோவிலுக்கு ஸ்ரீவல்லிபுத்தூருக்கு ஒத்த மேன்மை இதுக்கு உண்டு அப்படின்னு பெரியவானுடைய வாக்கு. ஸ்தலபுராணத்தை பார்ப்போம், வரலாறை பார்ப்போம். உறையூரில் தர்மவர்மானுடைய வம்சத்தில் வந்த ஒரு ராஜா நந்த சோழன் அப்படின்னு. தர்மவர்மா அப்படின்னும் போது நமக்கு எது ஞாபகம் வரணும்னாக்கா விபீஷணனோட தர்மவர்மா வந்து திருவரங்கத்துக்கு செய்த கைங்கரியங்கள், அதே தர்மவர்மா தான். அந்த தர்மவர்மானுடைய வம்சத்தில் வந்தவன் நந்த சோழன். இவனும் தர்மவர்மா பரம்பரையில் வந்தவன் அப்படின்னு தான் நிறைய கைங்கரியங்கள் பண்ணுறான் திருவரங்கனுக்கு. அரங்கனுக்கு தொண்டு செய்கிறதே எப்பவுமே அவனுக்கு ரொம்ப ஆவல். ஆனால் புத்திர பேர் இல்லை, பெரிய கவலை அவனுக்கு. நெஞ்சை விட்டு அகலாமல் இருக்கிறது ரங்கனுக்கு தெரியறது. ரங்கன் கொடுக்கறதுல வள்ளல் அவன், வரம் தர்றதுல. இவனுக்கு என்ன மனசுல இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே பிராட்டியை பார்க்குறான் கடைக்கண்ணால அரங்கன். நந்த சோழனுக்கு புத் குழந்தையே இல்லை அப்படின்னு தானே அவனுக்கு புத்திரியாக போகணும் அப்படின்னு பிராட்டியை வேண்டான் பகவான். உடனே உறையூரில் வந்து ஒரு தாமரை ஓடை, அதில் தாமரை பூவில் குழந்தையாக பிராட்டியை அவதரிக்கிறாள். நந்த சோழன் பார்க்குறான் அந்த குழந்தைய வளர்த்துண்டு வரான். தாமரை பூலேன்னு வந்ததுனால கமலவல்லி அப்படின்னு பேரை வச்சு வளர்த்துன்னு வரான். கமலவல்லியும் வளர்றான். திருமண வயசு வந்தது. ஆண்டாள மாதிரியே தான் அரங்கன் மேலே தீராத காதல் அவளுக்கு. அடைந்தால் அரங்கனை தான் அடையணும் அப்படின்னு, கணவனை அடையணும் அப்படின்னு அந்த பேரழகை பார்த்து வியக்கிறாவோ. பேரழகை மொத்தம் கமலவல்லி நாச்சியாருக்கு காமிக்கிறான் பகவான். அதனால் கமலவல்லி பகவானைத்தான் அடையணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு இருக்கா. இப்படி இருக்கும்போது இதை பார்த்த ராஜாவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு சிந்தனையில் இருக்கான், என்ன பண்ணுறது, பெருமாளை தான் அடைவேன் அப்படிங்கிறாயோ, என்ன பண்ணுறதுன்னு. அப்போது ராஜாவுக்கு ஒரு கனவு. அந்த கனவுல பெருமாள் வந்து சொல்கிறார், உனக்கு புத்திர பேர் இல்லை இல்லையா, அதுக்காக தான் பிராட்டியை வந்து உனக்கு பிறக்க சொன்னோம், நீயும் வளர்த்துன்னு வர, பிராட்டி என்னோட சேரணும், திருமண கோலத்தோட என்னுடைய சன்னதிக்கு திருவரங்கத்துக்கு கூட்டிட்டு வரோம் வரணும் அப்படின்னு சொல்கிறார் பெருமாள். இதே பாருங்க, இதே தான் ஆண்டாள் பெரியாழ்வார் பண்ண மாதிரியே தான் இங்கேயும். உடனே திருமண கோலத்தில் சேனைகளோட பரிவாரங்களோட நந்த சோழன் கமலவல்லி நாச்சியாரை கூட்டின்னு வரான். கூட்டின்னு வந்து ஸ்ரீரங்கத்துக்கு வந்து கோவில் உள்ளே போகிறா. உள்ளே போன கோவில் திருமணத்தூண்கள் கிட்ட போகிறா. உள்ளே போனவுடனே சன்னதியில் கதவு மூட உடனே கமலவல்லி நாச்சியார் வந்து இந்த மறைஞ்சு அரங்கனோட இரண்டரை கலக்கிறா.
இதை பார்த்த ராஜா திகச்சு போகிறான். அரங்கனுடைய பெருமையை பார்த்து அரங்கனுக்கு நிறைய திருப்பணிகள் பண்ணுறான் அவன். உறையூருக்கு வந்து கமலவல்லி நாச்சியாருக்கும் அழகிய மணவாளனுக்கும் அழகான கோவில் கட்டுறான். இது ஸ்தல வரலாறுல பார்க்கலாம். இங்கே அழகிய மணவாளன்னு பெருமாளுக்கு பேர், வயலாலி மணவாளன் திருநகரியில். இது துவாபர யுகத்தினுடைய கடைசியில் நடந்த நிகழ்ச்சி. இது கலியுகத்தில் இந்த உறையூரில் வந்து இந்த கோவில் இருக்கும்போது ஒரு மண்மாரி அப்படின்னு ஒன்று வந்து மண் வந்து மூடி அழிஞ்சு போக சோழர்கள் என்ன பண்ணுறா, இதை விட்டுட்டு கங்ககண்ட சோழபுரத்தை தலைநகராக கொண்டு அங்கே போயிடுறான். அதுக்கும் நிறைய பிற்காலத்தில் இன்னொரு சோழ மன்னன் இங்கே வரும்போது இந்த மண் மூடி இருக்கிற அந்த கோவிலை தான் திருப்பி வந்து புனருத்தானம் பண்ணி அந்த கோவிலை தான் நம்ம இப்போ சேவிக்கிறோம். ஸ்ரீ ரங்கநாதனுடைய திருமணக்கோலம் கமலவல்லி நாச்சியாரை வந்து அழகாக அந்த பிரதிஷ்டை பண்ணுறான் இந்த ராஜா. மூலவர் அழகிய மணவாளன், அழகு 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 பேரழகு நின்ற திருக்கோலம், வடக்கு நோக்கிய திருக்கோலம். தாயார் கமலவல்லி நாச்சியார், உறையூர் வள்ளி அப்படின்னு வடதிசை நோக்கி கல்யாணத்துக்கு திருமணத்துக்கு தயார் நிலையில் இருக்க மாதிரி இருப்பார் தாயார். ரொம்ப அழகு. தீர்த்தம் கல்யாண தீர்த்தம், சூரிய புஷ்கரணி, விமானமும் கல்யாண விமானம். காட்சி இங்கே பிரத்யக்ஷம் வந்து ரவிதர்மாவும் கமலவல்லி நாச்சியாரும் பகவானை பார்த்தவா. சிறப்புகள் அப்படின்னு பார்த்தா திருப்பானாழ்வானுடைய அவதார ஸ்தலம் இது. அவருக்கு தனி சன்னதியும் உண்டு. திருமங்கை ஆழ்வார் வந்து ஒரு பாசுரத்தினால மங்களாசாசனம் பண்றார். ஆனால் அந்த ஒரு பாசுரமே ரொம்ப அழகு மிக்கது. அந்த பாசுரத்தை பார்ப்போம். கோழியும் கூடலும் கோவில் கண்ட கோவலரே ஒப்பர் குன்றமன்ன பாழியும் தோளுமோர் நான்குடையார் பண்டிவர் தம்மையும் கண்டறிவோம் வாழியவரோ இவர் வண்ணமென்னில் மாக்கடல் போன்றுளர் கையில் வெய்ய ஆழியுன் ஓந்தி ஓர் சங்கு பற்றி அச்சோ ஒருவர் அழகியவா அப்படின்னு பெரிய திருமொழியில திருமங்கையாழ்வார் சொல்றார். அச்சோ ஒருவர் அழகியவா அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு ஞாபகம் வர்றது சுந்தரராஜ பெருமாள் நாகப்பட்டினம். ஆமா, ஆழ்வார் நாகை திருநாகையில வந்து சுந்தரராஜ பெருமாளை சேவிச்சுட்டு இருக்கும் போது சொன்ன பாசுரம் இது. சுந்தரராஜ பெருமாளை சேர்க்கும் சேவிக்கும் போது திருமங்கை ஆழ்வார் அந்த பெருமாளுடைய பேர் அழகுல பார்த்து திருக்கோழியில இருக்க அழகிய மணவாளன் அந்த கோவிலினுடைய அவருடைய அழகுக்கு ஒப்பாகும் சுந்தரராஜ பெருமாள் அப்படின்னு கம்பேர் பண்றார். கோழியும் கூடலும் கோவில் கண்ட கோவலரே ஒப்பர் குன்றமன்ன பாழியும் தோளுமோர் நான்குடையார் பாண்டிவர் தம்மையும் கண்டறிவோம் வாழியவரோ இவர் வண்ணமென்னில் மார்க்கடல் போன்றுடர் கையில் வெல்ல ஆழியொன் ஓந்தி சங்கு பற்றி அச்சோ அச்சோ அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அச்சோ இவ்வளோ அழகா இவ்வளோ அழகா அப்படின்னு அச்சோன்ற வார்த்தை ஐயோன்ற மாதிரி அச்சோ அச்சோ அப்படின்னு வழக்கில் இருக்கு. அச்சோ ஒருவர் அழகியவான்னு சொல்லவர். இந்த கம்பேர் பண்ண உடனே இங்க அழகிய மணவாளன் நினச்சிக்கிறாராம். நம்மளை யாரோட கம்பேர் பண்ணியிருக்கா?
சுந்தரராஜ பெருமாளோட தான் கம்பேர் பண்ணியிருக்கார் அப்படின்னு இவர் என்ன பண்றாராம், தனக்கு மிக்கார் இல்லை அப்படின்னு செம்மாந்து இருக்காராம். பார்த்து அனுபவிக்க வேண்டும். ஆழ்வாருடைய விஷயம் இது. திருப்பாணாழ்வாருடைய அவதார ஸ்தலம் இது. நிறைய சிறப்புகள் உண்டு. கமலவல்லி தாயாருக்கும் ஸ்ரீ ரங்கநாதனுக்கும் நடைபெற்ற காதல் நிகழ்வுகள் இப்பயும் சேர்த்திக்கு முதல் நாள் இங்கே பெருமாள் எழுவார். தாயாரோடு சேர்ந்து திருமண கோலம், திருமணம். அடுத்த நாள் அங்கே போகும்போது அங்கே ஸ்ரீரங்கத்தில் மட்டையடி உற்சவம் சேர்த்தி நடக்கும். ரொம்ப அழகான ஒரு உற்சவம். இந்த இன்னொரு ஒரு விஷயம் எங்க அப்படின்னா, குலசேகர ஆழ்வார் ஒரு பாசுரத்தில் இந்த பெருமாளை இந்த இடத்த சொல்லியிருக்கார். இவரும் கோழின்னு இந்த திருக்கோழி தான் சொல்றார். பெருமா பெருமாளை பற்றியோ தாயாரை பற்றியோ பேசுகிற மங்கை திருமங்கை ஆழ்வார். குலசேகர ஆழ்வாரும் இந்த இடத்த பற்றி சொல்லியிருக்கார். எப்படின்னா, இந்த இடத்துல வந்து தாம் மன்னனா இருந்ததாகவும் இதெல்லாம் அவருடைய ஆட்சிக்கு கீழே இருந்ததாகவும் வரலாறு சான்று. அது ஒரு பாசுரத்திலையும் பார்க்கலாம். அல்லி மாமலர் மங்கைநாதன் அரங்கன் மெய் அடியார்கள் தம் எல்லையில்லா அடிமை திறத்தினில் என்றுமேவு மனத்தானும் கொல்லிக் காவலன் கூடல் நாயகன் கோழிக்கோன் குலசேகரன் சொல்லின் தமிழ் மாலை வல்லவர் தொண்டர் தொண்டர்களாவரே அப்படின்னு பெருமாள் திருமொழியில குலசேகர ஆழ்வார் சொல்லும்போது இந்த இந்த இடம் வந்து அல்லி மா மா மாலர் சொல்லும்போது கோழிக்கோன் குலசேகரன் அப்படின்னு சொல்றார். கொல்லிக்காவலன் கூடல் நாயகன், மதுரையும் இவர் கீழே இருந்திருக்கு. கொல்லிக்காவலன் கொல்லியும் இவர் கீழே இருந்திருக்கு. கோழிக்கோன் குலசேகரன் கோழி திருக்கோழியின் உறையூரையும் ஆண்டிருக்கார் அவர். பிரம்மாண்டமான திரு கோவில் இது, அழகான கோவில். சிபிச்சக்கரவர்த்தி உறையூரிலிருந்து ஆட்சி புரிந்ததா வரலாறு. இந்த மன்னர்களுடைய இதில் வந்து இளஞ்சேட் சென்னி அப்படின்னு ஒரு ராஜா இருந்தான், சோழ மன்னன். அந்த ராஜா ரொம்ப பகவானுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கான். பூஜை பண்ணுறதுக்காக புஷ்பங்களை வைக்கும்போது ராணி என்ன பண்ணுறா, அந்த புஷ்பத்தை எடுத்து தன்னுடைய தலையில் சூடிக்கிறா. இதை பார்த்த உடனே கோபம் வந்துடுது பெருமாளுக்கு. அதனால் நெருப்பு மாறி வந்தது அப்படின்றது வரலாறுல இருக்குது, கல்வெட்டில் இருக்குது. நெருப்பு மாரியில் வந்து மண்மாரியாக இருக்கிறது இப்பயும் இருக்குது சோழர்கள் காலத்தில். அதுக்கு மண்மாரி பொழிந்து இது வந்து மண்ணில் மூடிட்டுது அப்படின்னு ஆதாரம் இருக்குது. உறையூர் அழிஞ்ச உடனே சோழர்கள் வந்து கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு போகிறா. பின்னொரு கால் ஒரு ராஜா இங்கே வரும்போது, சோழ மன்னன் வரும்போது, அந்த யானையில் வரும்போது இங்கே இந்த ஊரில் இருந்த ஒரு கோழியானது அந்த யானையோட சண்டை போட்டு அந்த யானையினுடைய கண்களை குத்தி அந்த யானை இந்த இடத்த விட்டு ஓடி போகிறது. இந்த இதை பார்த்த மன்னன் இந்த ஊருக்கு திருக்கோழின்ற ஒரு பேரும் கொடுக்குறான். கரிகால சோழன் ஆண்டது, குலோத்துங்க சோழன், நலங்கிள்ளி, கிள்ளிவளவன் இவெல்லாம் ஆண்ட இடம் இது. நாயன்மார்களில் புகழ்ச்சோழர் இங்கே அவதாரம் பண்ண ஸ்தலம் இது. இன்றைக்கும் சேர்த்திக்கு முன்னாடி அழகான ஒரு இங்கே ஒரு இங்கே சேர்த்தி நடக்கும். கமலவல்லி நாச்சியாரோட சேர்த்தி உண்டு. முதல் நாள் திருமண கோலத்தில் கமலவல்லி நாச்சியாரை திருமணம் பண்ணிட்டு பகவானானவன் அடுத்த நாள் வந்து திருவரங்கத்துக்கு போகிறான். அரங்கனே இங்கே வரார், எழுவார். நம்பெருமாள் இங்கே ஏழு, இங்கே உற்சவம் உண்டு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் நம்பெருமாள் வந்து திரு திருவரங்கத்துக்கு போகும்போது அங்கே வந்து மட்டையடி உற்சவம் தாயாரோட ஆழ்வார் வந்து சமாதானம் பண்ணுவார். இது பங்குனி மாதம் நடக்கிறது உற்சவம் ரொம்ப புகழ் வாழ்ந்தது. எல்லாரும் அனுபவிக்க வேண்டுகின்றேன்.